அப்படி அத்தரும்
அத்தாரும் ஜவ்வாதும் அள்ளிய பூசிவிடில் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
அங்கம்மா நக்கவில்லையே.
சுவாமிகள், ஐயா இவ்வளவு கோபமா?
ஆமா,
எது பாட்டு இல்ல பிள்ளை இருக்கான்?
பாட்டு பாடிய பாடலில்
பாட்டு இல்ல பிள்ளை இருந்தா வேற பாட்டுல மாத்தி
அப்பா
சுவாமிகள் அப்படி சொல்லலை, பாமர மக்கள் நாங்கள் அப்படித்தான் பேசுவோம்.
அனுப்புங்க.
ஏங்க அவர் தான் பாடு, அவர் பாடினானா நீங்க எப்படி பாடுறது?
பாடலில்
எப்படி இல்ல அத்தரும் சப்பாதும் அள்ளிய பூசினும் அங்கம் மணக்கவில்லையே
மாமா எப்படி பாடினா?
முருகையா
முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
மாமா மாமா மாமா, அங்கம்மாவா நக்கலையா?
என்ன மாமா பிரிச்சு வணிகம் பண்ணிட்டு இருக்க மாமா?
எங்க மாமா?
என்னடா இன்னைக்கு ஆலயத்துக்கு நீ மட்டும் வந்துட்டு இருக்க?
யார் சொன்ன நான் மட்டும் வந்திருக்கோம்னு?
இல்ல எப்பவுமே ஆமா வருஷ பிறப்பு நம்ம மாநகரத்துக்கு வர்றச்சே எல்லாமே ஒரே கோலாகலமா இருக்கும். நீ மட்டும் தனியா வந்துட்டு இருக்க, வேற யாருமே வரலையா?
யார் சொன்னது? வந்து கொண்டே இருக்கிறா.
யார் வர்றா?
என் மாப்பிள்ளை பால் குடம் எடுக்கிறாரு, என் மக வருது.
மக பால் குடம்
மாப்பிள்ளை வேல் போட்டிருக்காரு.
வேல் போட்டிருக்காரா?
ஆமாம்.
ஆஹா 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 ஆஹா. கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல்
வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்,
வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரா வேல் முருகா வெற்றி வேல் முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. ஆஹா ஆஹா. கொஞ்சம் பாருங்கள், பாருங்கள், ஆஹா ஆஹா ஆஹா. பெருமானே பெருமானே. ஆஹா சச்சுருவானே
பொறுமை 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 பொறுமை. ஆஹா, அங்க மாமா பொறுமை பொறுமை பொறுமை,
இருக்கணும். பொறுமை பொறுமை பொறுமை. பெருமானே முருகப்பெருமானே முருகா, இதெல்லாம் உங்க வீட்டு குஞ்சு.
கொஞ்சம் பொறுமை பொறுமை
அந்த குஞ்சுகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும்
பொறுமை பொறுமை
ஏன்னா முருகனுக்கு அழகு கொடுத்துரு அவருக்குப்பா.
பொறுமை பொறுமை, பால் குடம் பால் குடம் பால் குடம். பொறுமை பொறுமை பொறுமை
சாமி சரி, சாமி சரியா இருக்கு,
பொறுமை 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 பொறுமை.
சாமி சரியா இருக்கு.
வா, பொறுமை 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 பொறுமை
வேறு அழகுல குத்துறேன், அங்கே குத்து. சாமி எவ்வளோ தெளிவா இருக்கு.
பொறுமை பொறுமை,
சாமி வந்தாலும் எவ்வளவு தெளிவா இருக்கு பாரு.
மெதுவா மெதுவா மெதுவா.
அரோகரா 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 அரோகரா. புடிங்க புடிங்க புடிங்க. பாரு பாரு.
அவன் ரெஸ்ட் எடுக்க போயிட்டான்டா. எந்த குறையும் கிடையாது. எம்பெருமானுக்கு நீ செலுத்த வேண்டிய கடன் என்ன இருக்கோ எல்லாத்தையும் செலுத்திட்டேன்.
அரோகரா அரோகரா.
உன் பிரச்சனை எதா இருந்தாலும் எம்பெருமான் முருகப்பெருமான் உன் தலைமால் நின்று காப்பான். எந்த கவலையும் கிடையாது.
தலையில உட்காருவா.
அவன் வாயில பழத்தை வச்சுக்கிட்டு மயில
அண்ணே அண்ணே இங்க இருக்கு.
ஏங்க இதுக்குத்தான் உன் வாயில பழத்தை வைக்கன்னு சொல்றதா?
சாமி குடத்தை செலுத்திட்டியாடி?
எந்திரிங்கடா.
அவர் நல்லா புடிச்சாருங்க.
யாரு
அந்த மிருதங்க வச்சவரு.
எடுவட்ட வாய? அவன் யாரு பால் குடம் எடுத்தாலும் முடிப்பாண்டி.
ஆமா என்ன
அவன் பால் குடத்தை பிடிக்க சொன்னா அவன் இதை தாண்டி வந்து குடிப்பான்.
அது சரி. என்ன அம்பி
ஆமா
இவனுக்கு பயந்தே பால் குடம் எடுக்கிறதுக்கு யோகமே.
வாங்கோ, இதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டேன். ஆமா, செய்ய வேண்டிய நேர்த்தி கடன்லாம் செஞ்சுட்டேன்.
ஆமா, பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும்.
இப்போ என்ன பண்ணணும் அடுத்து? அர்ச்சனையா?
ஆமா
என்ன அம்பி தினைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், அர்ச்சனையை பண்ணிட்டு இருக்காளே.
ஐயா
இன்னைக்கு தான் பால் குடம் கொண்டாந்துருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
சாமி, ஒரு தப்பு நடந்துருச்சு.
எல்லாம் வேண்டாமா? என்ன நடந்துச்சு?
நான் வேல் குத்திட்டு வந்துட்டேன்.
ஆமா,
இந்த மூதேவியை பால் குடம் எடுத்துட்டு வான்னேன்.
ஆ
வியாபாரத்துக்கு வச்சிருந்த கல்லு குடத்தை தூக்கிட்டு வந்துட்டா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு முருகனுக்கு கல்லில் அபிஷேகம் பண்ணுங்களேன்.
கல் அபிஷேகம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏண்டா பதனி வைக்கிற பொம்பளை மாதிரி ஏண்டா பிளாஸ்டிக் குடத்தையெல்லாம் தூக்கிட்டு வருவேன்.
சாமி எது இருக்கோ அதை தானே சாமி நான் கொண்டு வர முடியும்.
அதனால எந்த குறையும் கிடையாது, எல்லாம் நல்லா இருக்கும்.
நம்மகிட்ட இருக்கிற தானே முருகனுக்கு கொடுக்கணும்.
ஏண்டா அம்பி
எது வெல்
ஆமா.
அஷ்டோத்திரமா சகசரநாமா?
அப்படின்னா என்ன மாமா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி நாம எங்கேயுமே இல்லையே.
ஏ அஷ்டோத்திரம்னா 1008 மந்திரம் 1 ரூபா தட்சணை.
ஆ
சகசரநாமம்னா 108 மந்திரம் 5 ரூபா தட்சணை.
ஆ,
நான் 5ல செய்யவா இல்லை 1ல செய்ய மாட்டி?
நீங்க ஒண்ணுலே செய்யும்,
ஐயா நீங்கள் ஒன்றுலேயே செய்யுங்க, நம்ம சத்துக்கு அதுவே அதிகம்.
ஒண்ணுலே செய்யுங்கோ.
அவளும் பிரியப்பட்டு கேட்டுன்னு இருக்கா, ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்னு.
அஞ்சில் செய்யறாராம்.
சாமி நீங்க செய்யுங்க சாமி.
அடி ஏண்டி அவரே முடியாம தான் கிடக்காரு அவர்.
என்ன என்ன அம்பி பகவானுக்கு அலங்காரம் எப்படா?
ஆஹா, ஒன்று புல்.
ஏ 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறதுனா
ஏ முக்கால்
ஏன் மாமா காம்பவுண்ட் சவர் எடுத்துறியாடா?
வைர கிரீடத்திற்கடா அபிஷ்டு.
வைர கிரீடமா? சும்மா இருங்க.
நீ வேற
ஆமாம், ஏன் முருகன் எந்த நேரமும் கட்டிங் வேணும்னே கேட்டுக்கிட்டு இருக்காப்லையே கையிலையே.
ஆசீர்வாதம் பண்றாரு.
அபிஷ்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கான், ஆபத் பாண்டு பண்றான் அபிஷ்டு கட்டிங் கொண்டு கட்டிட்டு இருக்கான்.
அப்படி
வாயில போடு, வாயில போடு.
ஆனா வாயில தான் ஏற்கனவே கிழிஞ்சு தானே இருக்கிறது. அப்புறம் என்ன இருக்கு இதெல்லாம் அனாச்சாரம் பேசிட்டு இருக்க அபிஷ்டோ.
இப்போ யார் வாயில போடுன்னு
முன் எது கையில பிடிச்சிட்டு இருக்காளே டே வீயமா
ஆமா, இது என்ன வேலு? ஈயம்.
பித்தளையா?
தங்க வேல்றான்.
தங்க
தங்கவேல் அங்கே ஊரில் இருக்கான், கரூரில்.
ஐயையோ ஐயையோ அபிஷ்டோ கொஞ்சமாவது புரியுறதா?
நம்ம தங்க வேலு இல்ல
இவனு களவாணி பயிலுக கலாண்டு கூட வாங்கின்னு நான் தான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்.
மாமா. அதுல எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க இருக்கையில வேற எந்த கலாணி
என்ன
டேய், அப்படி சொல்லு.
பெஸ்ட்.
எதுக்கு ஓயாம பூஸ்ட் ஒன்று கேட்குறாரு?
என்ன
நான் வேணா போட்டு கொண்டு வரவா?
நீ ஒன்றும் போடாத, கூட எடுத்து அலுப்பா இருப்ப.
இவான்லாம் யார் தெரியுமா? சாதாரணப்பட்டவன் இந்த மேடையில வந்து உட்கார முடியாதா? மாபெரும் விற்பனர்கள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கான்.
ஆமா, இங்கே இவங்க பூரா வித்துருவாங்களா?
பார்த்தேன், எப்பேற்பட்ட பெரிய பெரிய அழகேசன் இருக்காரே.
பூராமே விற்பாங்கன்றிய, வியாபாரத்தை தான் வச்சுருக்காங்களோ?
ஏ விற்பனர்கள்டா, டேய்
அதான் விற்பாங்கன்னு தான் நானும் சொல்கிறேன்.
இசை சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்திகள்டா.
வினு சக்கரவர்த்தி தான் எனக்கு தெரியும்.
உட்கார்ந்து இருக்காளே அழகேசன், அவளுக்கு ஒரு யோகம் ஒன்றுறான்.
ம், அவனுக்கு ஓதமா
ஏ யோகம்டான்றேன்.
யோகம்
யோகா யோகா.
இவனுக்கு வாயில தானே கொத்துனாங்க வேலு, காதலையா கொத்திட்டாங்க என்னன்னு தெரியல.
அதானே
டேய் அவன் எந்தெந்த ஊருக்கு போறானோ அந்தந்த ஊர்லெல்லாம் வீடு வாங்கிடுவான் தெரியுமா? ம், தாத கவுந்தப்பட்டியில வீடு, கோவிலூர்ல வீடு, காரைக்குடியில வீடு, எங்கெங்க போறானோ அங்கங்கெல்லாம் வீடு வாங்க.
ரியல் எஸ்டேட் பண்ணுவேன் போல இருக்கு.
அந்த யோகத்துல பிறந்துட்டு இருக்க எந்த குறையும் வராது, நன்னா இருப்பேன்.
உங்களோட ஆசீர்வாதம்,
இன்னும் 10 வீடு
எந்த குறையும் வராது.
உங்களோட வாக்கு.
கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
போதும் போதும், இதுக்கு மேல வீடு வந்தா குண்டே விடுவேன். இவா இருக்கால யார் தெரியுமாம்மா?
அவ யாரு?
ஆவுடையார் கோயில்றான். சாதாரணப்பட்டவளா?
ஆ
பெரிய இலே கலை காவேரி, திருச்சி கலை காவேரி இருக்கணும். அந்த காலேஜில் MA பட்டம் படிச்சிருக்கவான். வாய்ப்பாட்டு பாடுவான், ஹார்மோனியம் வாசிப்பான், ஆமாம் மிருதங்கம் வாசிப்பான்.
கலைக்காவேரியில் MA பட்டமா?
கலை காவேரிடா காலேஜு.
சரி,
கலை காவேரி, கலை காவேரியே தெரியலையா? கலை காவேரியில் MA பட்டம் வாசிக்காடா மியூசிக்கில்.
அதில் எம்ஏவா?
ஆமாம், அதில் MA பட்டம் வாங்கிட்டு இருக்கா. அவன் ரெண்டு குழந்தைகளை எங்கே படிச்சுட்டு இருக்கா தெரியுமா?
மியூசிக்கில்.
எங்க
இசை புயல் AR Rahman இருக்காளோன்னு அவ குழந்தைகள்கிட்ட தான், அவார்கிட்ட தான் இவருடைய ரெண்டு குழந்தைகளும் ஆமாம் படிச்சுட்டு இருக்கான்.
ஆமாம்,
அப்பேற்பட்ட பெரிய விற்பனர் இருந்த உட்கார்ந்துட்டு இருக்கான். இவர் யார் தெரியுமா?
அவ யாரு?
பெரிய சங்கதி.
என்ன சங்கதி?
அப்படின்னா அவ்வளோ பெரிய சங்கதி நமக்கு வேணாம், வா போவோம்.
தேய் தேய் அபெஸ்ட்.
ஆ பெரிய இடமா?
நாடக உலகத்தில் என்றும் மார்க்கண்டேயன் 1983 அரங்கேற்றம் பண்ணண்டான். அப்போ பார்த்தேன் அப்படித்தான் இருந்தேன். இன்னைக்கு 2025 பார்க்குறேன் அப்படித்தான் அவன் இருக்கேன். நம்மதே 5 வயசுக்கு போயிட்டோம், அவன் அப்படியே இருக்கான். மார்க்கண்டேயன் அவ உட்காந்துட்டு இருக்கா.
அவன் சரக்கை விட்டுட்டான், நம்ம சரக்கை விட்டுட்டு இருக்கோம்.
ஆமா,
அதனால தான் நம்ம இப்படி இருக்கோம், அவன் இப்படி இருக்கான்.
ஐயோ
மாமா என்ன சாம பேசிக்கிட்டே என்ன குருமியை பிச்சுட்டே?
என்ன பண்ண சொல்ற? பேச்சு ஞாபகத்தில் என்ன நடக்கிறதுன்னு நேக்கு ஒன்றும் புரியல.
நாங்க என்ன அர்ச்சனை பண்ண வந்தோமா இல்லை இருமுடி கட்ட போய் கட்ட வந்தோமா?
இதில் யார் இப்போ அர்ச்சனா பண்ணுறது எனக்கு?
1 1 2 3.
மாமா என்ன மாமா இப்படி சுருட்டிக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
ஏய், நான் என்ன ஓட்ட பந்தயமா ஓட போறேன்?
ஆ
வர வர மரியாதை இல்லாம போயிடுத்த.
கோவப்படாம.
ஏ மாமா உச்சா போக போறாரு, நீ வாட்டுக்கு ஓட்ட பந்தயமா ஓடுறாரு. மாமா என்ன மாமா என்ன பார்க்குறேன்?
அம்பி பயமா இருக்கிறதுடா.
ஆ
ஏன் மாமா?
லோகத்துல எதுல கொண்டு வைக்கிறான்னு தெரியல.
ஆ
தேங்காயில வர திரியெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
மாமா
திடீர்னு இது வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயமா இருக்கிறது மாமா.
பயப்படாதே.
ஏன்
தேங்காய் வைக்கிற விலைக்கு அதுல எல்லாம் பாம்பு வைக்க மாட்டாங்க.
அபிஷ்டோ
40 ரூபா 45 ரூபா சொல்றேன்.
அது ஒன்று.
என்ன அபிஷ்டோ, நான் தேங்காயில கொண்டிருக்கிறத பத்தி கவலைப்படலை.
அப்புறம்
இதை இப்படி பிடிச்சி அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமானதாண்டா வருத்தப்பட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இருந்தா தானே.
எது தேங்காயா இல்லை பெரியவா வாயில் இருக்கக்கூடாது.
நம்ம பழைய புத்தகத்தை தாண்டா படிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும். லூசு போல.
புத்தகம் பழகா போச்சு இல்லை,
என்ன மாமா இவ்வளோ நேரம் ஆகுது?
பழைய பாத்திரங்களுக்கு பேர் பெற்றது.
பழைய
எவன் தான் பழைய தலையெல்லாம் ஞாபகப்படுத்துறதே?
பழைய பாத்திரத்துக்கா பேர் விட்டுருவாங்க?
ஆமா,
புது பாத்திரம் தான் போயிட்டாங்க.
மாமா
அவன் சொல்றது தப்பு கிடையாது. பழைய பாத்திரத்துல தான் பேர் வெட்டுறோம். இவங்க என்ன நினைச்சுக்கிறது, நம்ம தான் புதுசா பேர் வெட்டுறமாக்கம் நினைச்சுக்கிறது. இவன் பேரே 17வதா தான் இருக்கும். என்ன பண்ண சொல்லு?
மாமா சீக்கிரம்
ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது மாமா?
தண்ணி எடுங்க.
தள்ளி நில்லுங்க, வேண்டா வச்சுன்னு வஞ்சகமா.
ஏன்
அந்த காலத்துலலாம் அறி 2 அடி அடிச்சோன்னு ஜலம் வந்துடும்.
ம் அப்பவே 2 அடியில் வந்துருச்சா?
இல்லைனா வயசாயிண்டு இருக்கிறது ஒன்றும் பம்பா பிடிச்சிட்டு 10 அடி அடிக்க வேண்டியிருக்கிறது.
ஆ செருப்பு அடிங்கன்றேன் நான்.
அது
நோக்கு விஷயம் தெரிய மாட்டேன்றது.
செருப்பு
இப்போ தாண்டா மார்க்கெட்டு கட்டி ஏறுறது.
ஏன்
பிராமணால் தான் நல்லா 10 அடி அடிக்கிறான்.
நின்று
இப்போ இருக்க பயல்கள்லாம் நல்லா அடிக்க மாட்டேன்றான்னு இப்போத்தான் மார்க்கெட்டு கட்டி ஏட்டின்னு இருக்குது.
அது எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியா?
முடியல, என்ன பண்ண சொல்றேன்? ஏலே, நாங்க ரெண்டு பேரும் தான்
ஒரே ராசி
பழக்கம் நடுங்க ஆள் வர்றதுக்குள்ள
நான் வேணா வரவா?
அநேகமா வர்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாமா தண்ணி கீழே விட்டுறாதே, வாயில விட்டுக்குவா.
மாமா பகவானுக்கு உள்ளதா எச்சரி பண்றேன்.
சாமிக்கு படைக்கிறத இப்படி வாயில வைக்கிறல, தப்பு இல்லையா?
நானா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ
எல்லாம் அவன் செயல்.
நீதான் செய்யறியா?
அந்த ஆண்டவன் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான் தான் அபிஷ்டம்.
முருகனுக்கு சுவர் இருக்கும் போல இருக்கு, ஈ மொக்கிது பாரு.
ஏண்டா
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன
பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணீங்களா? அதனால ஈ முக்கியம்.
நட்சத்திரம் என்ன?
எனக்கு மூலம்.
ஐயா உள் மூலமா வெளி மூலமா?
ஆமா, வெளி மூலம்.
நேக்கு அப்பவே சந்தேகம், ஒழுங்கா உட்கார மாட்டேன்ற என்னன்னு தெரியல.
மாமா
இல்ல மூலம் வந்ததுன்னா நல்லா கருணை கிழங்கு லேயம் வாங்கி சாப்பிட்டுக்கோ, புரிஞ்சுட்டுதான்.
சரிங்க மாமா.
மாமா
ஏண்டி நோக்கம் என்னடி நட்சத்திரம்?
கேட்டேன்.
கேட்டேன்.
யார கேட்ட, என்ன கேட்ட?
என்னைய கேட்டிருக்கேன். யாரை கேட்ட?
ஏய் இப்ப எவ்வளவுதான், இப்ப எவ்வளவுதான் கேட்டுட்டு இருக்க?
விட்டா போய் சாமி கேட்ட நட்சத்திரம்
ஏண்டி கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தன்னடி ஏத்துண்டே போறேன்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
பார்த்து எங்களுக்கெல்லாம் கன்செஷன் வா.
கேட்டாலும் கொடுத்துட்ட மாதிரி தான்.
ஆமா, இவாளுக்கு என்ன நட்சத்திரம்?
மாமா அவுட்டான்.
அவுட்டு அவுட்டான்.
ஆ
அவுட்டு.
ஆமா, இவா நட்சத்திரமா அவுட்டு நட்சத்திரமா?
நான் எப்பவோ அவுட்டு.
அவட்ட நட்சத்திரம் கேட்ட மூலம் எல்லா நட்சத்திரம் பூரா குடும்பம்.
பேசாம நம்ம பகவான் பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுவோம்.
ஆமாங்க.
சரியா படிக்கிறேன். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் அதாண்டா
அனைத்து நாட்டுக்கு நானே மறுக்கும் சொந்தண்டா ஆண்டவன்.
ஏடு வேலை மறுபடி குத்து.
ஆஹா, மாமனார் மருமைங்க எப்படி வருவா?
பொறுமை பொறுமை ஐயோ, இது சாமி பாட்டு இல்ல மாமா. அவ்வளவு பெரிய வேலை எடுத்து குத்தவா? கொஞ்சம் பொறுமை, பொறுமை. சாமி பாட்டு இல்ல.
அபிஷ்டா பகவான் மந்திரத்தை அந்த பாடலை போட்டுட்டான். சினிமா பாடலை மனுஷன் நிக்கிறது. அதுக்காக அனாச்சரம் பண்ணிட்டு இருக்கேன். தள்ளி நில்லண்டு அங்கிட்டு தள்ளி நில்லண்டு.
நிக்கவா நின்னுட்டு தள்ளவா?
ஓம் ததாஸ்தோ.
ஓம் லதாஸ்தோ.
லதா பொம்மை நாட்டிடா கம்ம நாட்டி பயிர்களா பொம்பளை பொம்பளைன்னு அலையாதிய பொம்பளை தாக்களே நமக்கு ஆகாத புரிஞ்சுண்டேலாம்.
அதை நீங்க சொல்றீங்க பாருங்க.
அது அவன்கிட்ட சொல்லு. இது ததாஸ்தோ.
சசாஸ்தோ.
பகவானே பகவானே
பகவதியே பகவதியே.
ஐயோ ஐயோ டேய்
தேவனே தேவியே
டேய்
தேவனே தேவியே.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு
டேய்
முள்ளும் காலுக்கு மெத்தை.
சுவாமியே ஐயப்போ.
சசாஸ்தோ கர்மாதிக்கு சொல்ற மந்திரம் மாமா.
அதை எங்க சொல்றிய?
அதை கழுகாசத்திலா சொல்லிட்டு இருப்பான். நீங்க தான் தவறா புரிஞ்சுன்னு இருக்க.
அதிகமா அங்கேதானே மாமா கூட்டிட்டு போறேன்.
என்ன ஒண்ணு சொல்ற, நமக்கு எது கிடைக்குதோ அதுக்கு தானே போற மாதிரி இருக்குது. இது ததாஸ்தோ.
ததாஸ்தோ.
அப்படியே போயிட்டு இருக்கட்டும். ஓம் சுமாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராய தேவாய் ஓம் சுவாய் தேவாய் ஓம் தேவாய் தேவாய் ஓம் தமயேந்திரன் நாம தேவாய் வாய் தேவாய் ஓம் நந்தினி நாம தேவாய் ஓம் பெருமாள் ராஜ கலைவாணி குடும்பத்தாங்க நாம தேவாய் ஓம் வாய் தேவாய் வாய் தேவாய் நாமதேவாஜமாளிகேஷ நமத வள்ளி குடும்பத்தார்கள் நாமதேவாய் ஓம் மோகன் ராஜ் நாமதேவாய் ஓம்
ததாஸ்தோ.
ஐயோ, அவ சும்மாவே தூங்குவா, நீ கொட்டாய் வேற விடுறியா சாமி?
இல்ல, துரைராஜ் நாமதேவாய் வாய் தேவாய் வாய் தேவாய் ஜோதி நாமதேவாய் வாய் தேவாய் தேவாய் ஓம் ஹரிஹரன் மல்லிகா குடும்பத்தார்கள் நாமதேவாய் வாய் தேவாய் வாய் தேவாய் வாய் தேவாய் நாடக அமைப்பாளர் செந்தில் நாமதேவாசனமம். பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற. இன்னைக்கு உன் பழக்க வழக்கத்துக்காகத்தான் இன்னைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம். காலையில் சம்பளம் கம்பளம் கிடையாது, போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னா கொலையா கொன்று கொஞ்சம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ராணி நாமதேவாய் நமோ.
1000 2000 செலவானாலும் பரவாயில்லை ராணி, குற்றாலத்தில் சீசன் நல்லா இருக்கான். ஒரு வாரம் போய் அங்கே தங்கிட்டு வருமா? தேவா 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 சமர்ப்பயாமி. கொ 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 கொ.
குற்றாலத்தில் நான் வந்து என்ன ஓட்டு உருவட்டுமா உருவட்டுமா உருவட்டுமா?
மாமா இந்த கடைசியில் சொன்னேலே குக்கு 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 கி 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 கி, அது என்ன மாமா அர்த்தம்?
ஆமா ஆமா. ஏண்டா பிராமணால் வார்த்தையில ஆமா வாயில ஒரு வார்த்தை வருதுன்னா தவறான வார்த்தை வருமா?
தப்பா இருக்கிறனால கேட்குறோம்.
அது என்ன அர்த்தம்?
குக்கு குக்கு கிக்கி கிக்கின்னா என்ன நினைச்சுட்டு இருக்க?
என்ன
பாட பாடுங்க.
மந்திரம்னா அர்த்தம் இருக்கிறதுனா க க கி கி கோ க க கே கோ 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 கே கே.
என்ன? ஓ, கமல் படம்.
அருமை.
சொல்லிக்க பிச்சைக்காரே
டேய் அபிஷ்டோ, அது பெருமாள் கோயில்ல கூப்பிடுறது.
சரி சரி சரி.
இது முருகன்
துண்டை கொளுத்திடாதீங்க.
என்ன மாமா குளிக்க பார்க்குறேன்?
குச்சி கிடக்கிறதான்னு பார்க்குறேன்.
ஏன்
இருந்த இடம் தான்.
ஒரு காலத்தில்.
இல்லை வர வர வெறும் பட்டியை கொண்டாந்து கொடுத்துட்றாங்க.
ஆ,
ஏய்,
நான் வேணா பத்த வைக்கட்டுமா?
நீ பத்த வைக்க வேணாம், ஒன்றை மட்டும் வை. என்னம்மா
ஏன் என்னன்னு
இதுக்குத்தான் அப்பவே சொன்னேன் உனக்கு, வெட்டும் புளுத்தி பட்டி வாங்கிட்டு வான்னேன்.
கேட்டியா?
அப்படி ஒரு பெட்டியா இருக்கு?
அப்ப கூட பாடி புளுத்தி இப்படிதான் கேட்கிறாங்க.
இருந்து என்ன புண்ணியம் போங்க. அது ஒரு நேரத்துல கொளுத்துனதுதான், இப்ப கொளுத்த முடியாதுல்ல.
என்னங்க எல்லாம் ஒரு ஏத்திருச்சு. என்ன மாமா
ஏன் இப்போ ஓடுனேன்?
பயமா இருக்கிறதுடா.
ஏன் பயப்படுறேன்?
முந்தா நாள் பகவானுக்கு சந்தன காப்பு சொல்லிட்டான்.
ம் ம்
நான் தான் சந்தன காப்பு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ,
இந்த விளையாட்டு பசங்க பூரா நம்மளாண்டதான் விளையாண்டு பார்க்குறான்.
என்ன பண்ணா?
சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரையை வச்சுட்டாடா. நான் பகவான் முகத்தை பார்த்துட்டே பத்த வச்சுட்டே கிளம்பிருச்சு.
ஆ,
கண்டம் கட்டேர்னு இத்தன் தண்டி.
இருக்கா?
மாத்திரை பெரிய மாத்திரை போல இருக்கு.
ராணி நீ பார்த்திருந்த பயந்திருப்ப.
அப்ப 100 நாளைக்கு காட்டுறீங்களா?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா?
அவ அதே இன்னொரு நாள் பார்க்குறேன்றான். என்ன ஒன்ன சொல்றேன்?
சொல்றீங்களே வச்சு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
எம்பெருமானே முருகப்பெருமான் முருகா முருகா பகவான்.
நான் வேணா முயற்சி பண்ணவா?
பிடிச்சிருச்சு.
கற்பூர தீபாய் ஸ்நமாம் சமர்ப்பயாமே.
அரோஹரா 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 அரோஹரா.
எல்லாம் கன்னத்துல போட்டுங்க, கன்னத்துல போட்டுங்க.
பழனி ஆண்டவனுக்கு அரோஹரா. பஞ்சாமிர்த பிரியா.
Murugappa Murugappa don't worry Murugappa, காலம் நம் தோழன் முருகப்பா.
Day by day, day by day, வாழ்க்கை பயணம் டே பை டே, காலம் நம் முத்தப்பா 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 டவுன் வரி.
முருகாத சிட்டே ஃப்ரெண்ட்ஷிப்பே. டேய் இறங்கிட்டேன்டா,
இந்த சாமியை நான் எப்படி அடக்கிறேன்னு பாரு. ஐ விஜயா, ஐ விஜயா, ஐ விஜயா, ஐ விஜயா.
இறங்கிட்டேன்டா.
என்ன முருகப்பானாலும் ஐவிஜா.
முருகப்பனை
இந்த குஞ்சு மேல நிக்கிறேன்டா, கொஞ்சம் மேல நிக்கிறேன்டா.
இருந்தது நசுங்க போகுது, இருந்ததும் நசுங்க போகுது.
ஏய், இந்த நேரத்தில் உன் பிரச்சனை எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கடா.
அடாடாடா மாப்பிள்ள, சாமி வந்துருச்சு, தெய்வம் வந்திருக்கு,
பட்டு பட்டுன்னு கேள்றா.
மாமா கேட்க
நம்ம குறைய பூரா சொல்லுங்க.
ஏய்,
முருகா
நமக்கு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரப்போகுது.
வருஷா வருஷம் நீயும் வேலை குத்துற, உன் முண்டாட்டியும் பால் கூட எடுக்கிறான்.
சாமி, நாங்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தோட குடும்பமா ஒரு மாசம் திருவிழா விடாம தை பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் ஒரு சந்நிதி விடாம ஆறுபடை வீட்டுக்கு வேல் குத்துறேன் நானு.
என்னடா சொல்றான்?
ஏன் பொண்டாட்டி ஆறு படைக்கும் பால் குடம் செமக்கிறா.
பால் குடம் எடுக்கிறேன் சாமி.
சரி, என்ன பிரச்சனை?
5 வருஷமா எங்க ரெண்டு பேருக்கும் புள்ள இல்லை சாமி.
புள்ள இல்லாம சாமி.
எத்தனை வருஷம்டா?
5 வருஷமா நானும் பால் குடம் எடுக்கிறேன், என் புருஷன் வாயில குத்திக்கிட்டு திரியிறாரு சாமி.
வாயில அளவு உத்துறேன்னு சொல்லி வாயில ஊத்திட்டு
ஏண்டி உங்களுக்கு யார் சொன்னா? டேய், 5 வருஷம் வச்ச கல்யாணம் ஆகி
ஆ ஆமாங்க சாமி.
ஆமா
உனக்கு சொல்றேன், நீ பகவானுக்கு பால் குடம் எடுக்கிறத விட்டுட்டு
நானும் 3 வேளை குளிக்கிறேன்.
ஆ
உன் பால் குடத்தை உன் புருஷன்ட்ட காட்டுறி.
ஆஹா
இளைய மானம் கட்டவளே, நீ வாயில குத்துறியன் வாயில குத்துறேன்னு இல்லாம உன் முண்டாட்டிய
சாமி
ஏனா சாமி?
சரியா
தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நாள் தெரியாம வாயில குத்திருக்கேன் பார்.
எந்த பிரச்சனையும் இல்லாம உனக்கு பிள்ளை பிறக்கும்டா.
மாப்பிள்ள, அவசரப்படாதீங்க, கோயில் வீட்டுக்கு போயிடலாம்.
ஆமா சொன்னாரு.
வேற என்ன பிரச்சனை?
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் போய் பிள்ளைக்கு ஏற்பாடு பண்றோம். பாக்கிய மாமனார் கேட்பார்.
சரி,
சுவாமியார், இந்த எரும மாடு ஒன்று காணும்.
என்னடா பிரச்சனை? ஏண்டா எரும மாடு காணாம போயிருச்சா?
யாரு? ஆமா
நான் சொல்ற மந்திரத்தை சொல்றேன்.
சொல்றேன்
எம்பெருமானே முருகப்பெருமானே கொஞ்சம் கத்து பல்பதாக்கிய கொழுக்கு தாக்கிய டரப்பித்தான் டரப்பித்தான் சங்கனி சங்கனி சங்காங்கனி சதபத சத் ஐயங்களையும் சபுந்தொடியும் பிரேமா முச்சாலோச்சா சசியோடி அசிங்கப்படியும் இருக்கக்கூடாது பீராசப்பி தாய் சங்கவரடி சேனஞ்ச சொல்ற மந்திரத்தை சொல்றான்.
சொல்றேன்.
சந்தே ஏ சொல்ற மந்திரத்தை சொல்றான்.
என் மாடு கிடைக்கும்ல? சரி சரி சரி.
சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சேர்த்து சொல்றா.
சந்தை கந்தா சந்தை கந்தான் சந்தை கந்தான். சந்தேகம் என்ன
உன் மாடு கிடைக்கிறது சந்தேகம் தான், போடா.
சுவாமிகள்?
என்னடா வேற என்ன பிரச்சனை?
நாடகத்துக்கு போயிட்டு வந்து வீட்டில் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
மனிதர்களுக்கு வரக்கூடாத வியாதிடா. உனக்கு வந்துடுத்தா கவலைப்படாத.
ம் ம்
என்ன பண்ற?
ஆ
145 155ன்னு இருக்கு.
ஆ
அதுகளை வாங்கி சாப்பிட்டு பேசாம படுத்துரு.
ஆ வாங்கின நாடகத்துக்கு ஆ
போகாத. சங்கத்துல காலண்டரை தூக்கி உள்ள வைக்கட்டும், அப்புறம் வரும் பாரு தூக்கம் எப்படி வரும்னு பாரு.
ஆமாம், ஒரு ஆசீர்வாதம் தான் வேணும்.
வேறடா, கவலைப்படாத. எம்பெருமானே முருகப்பெருமானே, இது யாருன்னு தெரியுதா முருகா?
தெரியுதா முருகா?
உங்களுடைய குஞ்சு முகத்தை பாருங்க, அதே சைஸில் இருக்கும் அப்படியே. அந்த குஞ்சுக்கு எந்த பிரச்சனையும் வரப்படாது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் காமாடு தலைமாடு காப்பாற்றணும் அந்த குஞ்சை.
அரோகரா அரோகரா அரோகரா.
வாங்க வாடா எம்பெருமானே முருகப்பெருமானே.
ஆமா முருகன்.
டேய், உன் பிரச்சனை தீரணுமா?
ஆ தீரணும்னா
விபூதி முடிச்சோன்னு சொல்றான்டா முருகன்.
ஆ
முருகனை ஒரு சுத்து சுத்துறா, எந்த பிரச்சனையும் வராதுடா உனக்கு.
ஐயப்பா,
முருகனை ஒரு சுத்து சுத்து, முருகனை ஒரு சுத்து சுத்து, முருகனை ஒரு சுத்து.
அரோரா அரோரா ஐயா,
ஏன் மாமா அடிக்கிறேன்?
எரும மாடு முருகனை சுத்தி வாடான்றே, முருகன் சிலையை பிடிச்சி களை வாங்க போற லூசு பழ எப்படி வந்து சேர்றாங்க பாருங்க.
அரோகரா அரோகரா
எனக்குன்னு ஆளுங்க கொண்டாந்து சேர்த்தது யார்? செந்திலா. கண்ணை மூடி என்னை நினை.
அரோகரா அரோகரா
எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த குழந்தைக்கு
கண்ணை மூடி.
அரோகரா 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 அரோகரா
எந்த பிரச்சனையும் வராதா? எதா இருந்தாலும் முருகன் நிற்கிறாரு.
அரோகரா அரோகரா
ஆமா, தலைமாடு தலைமாடு நின்று அவர் காப்பாற்றுவாரு, எந்த குறையும் வராது. கவலைப்படாத கவலைப்படாத.
அரோகரா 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 அரோகரா.
ஆமா.